லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்திலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகத்தினுடைய பதினான்காவது பாசுரம். தோ தலைவியினுடைய தாயாக பேசுகிற பாசுரம் இந்த பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு தமிழ் நன்னூல் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரணசாரம் பரதமே பஞ்சு கனல்புரி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா மாலை தனிமொழியை பறிக்க வேணும் என்ன போலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்துருளும் கையால் அடியேன் வினையை துணித்துருள வேணும் துணிந்து. பாசுரம். முளைக்கதிரை குறுங்குடியுள் முகிலை மூவா மூலகம் கடந்த பால் முதலாய் நின்ற அளப்பரிய ஆறாமுதை அரங்கமேய அந்தணனை அந்தணைதம் சிந்தையானை விளக்கொளியை மரகதத்தை திருத்தென்காவில் வெஃகாவில் திருமாலை பாட கேட்டு வளர்த்ததினால் பயன்பெற்றேனே வருக என்று மடக்கிளியை கைகூப்பி வாங்கினாலே வங்கினாலே. இங்கே தலைவி ஒரு கிளியை வளர்க்கிறாள். அந்த கிளிக்கு பெருமாளுடைய நாமங்களை எல்லாம் சொல்லி சொல்லி கொடுத்து வளர்க்கிறான். அப்படி வளர்த்ததனாலே அந்த கிளி இப்போது தலைவியானவள் துயருற்று பிரிவாற்றமையால் வருந்தி பேச முடியாமல் உண்ண முடியாமல் உறங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பதை பார்த்து அந்த கிளி வந்து பெருமாளை பற்றி பேசுதான். அந்த தாய் சொல்றா, நத்தாய் சொல்றா, இப்படி ஒரு கிளியை வளர்த்தாயே, இப்போ அது பயன் கொடுக்குது பத்தியா, உன்னால பெருமாளை பத்தி நினைக்காம பெருமாளையே நினைச்சு நினைச்சு நீ அழுது புலர்ந்து இருக்க, ஆனா நீ சொல்லி கொடுத்த கிளியோ ஒரு பெருமாளை பத்தி பேசுதே என்று சொல்லுகிற பாசுரம். முளை கதிரை இளங்கதிரவனை போன்றவன் உதய சூரியன் உதிக்கின்ற மலையின் உச்சியிலிருந்து மலையின் நுனியிலிருந்து தோன்றக்கூடிய சூரியனை போன்றவனே, நீ எங்க இருக்க? திருக்குறுங்குடியுள்ளே காளமேகம் போல விளங்குகிறாய்.
திருக்குறுங்குடி என்கிற திவ்ய தேசத்துல காளமேகம்னா ஒரு வாட்டி கருத்த மேகம் வந்து பேஞ்சிட்டு போயிடுமா. ஆனா அப்படி இல்லை. திருக்குடியுள் முகிலை காளமேகலம் போல எப்போ நிரந்தரமா இருந்து கருணை மழை பொழியக்கூடியவன். மூவா மூவுலகம் கடந்து மூன்று வகையான ஆத்மாக்களுக்கும் கருவாகி இருந்து காப்பாற்றக்கூடியவனே, பரமபதத்தில் இருக்கக்கூடியவனே, முதல்வனாய் இருக்கக்கூடியவனே, எல்லாவற்றுக்கும் முழு முதல்வனாக இருக்கக்கூடியவனே, அளப்பு எல்லா அரிய சுரூப ரூப குண விசேஷங்களினால் அளவிட முடியாதவனாக இருக்கிறவனே, அருமையான அமுதம் போன்றவனே, அரங்கமேயம் அந்தணனே, வேதம் ஓதக்கூடிய அந்தணர்களுடைய மனதிலே நினைத்தவனே, அவர்களால் எப்போதும் துதிக்கப்படுகிறவனே, வைத்தியர்களுடைய இதயத்திலேயே இருக்கக்கூடியவனே, ஸ்ரீரங்கத்திலே இருப்பவனே, திருத்தண்காவிலே விளக்கொளி பெருமாளாய் இருக்கக்கூடியவனே. தீப பிரகாசர் என்பது வடமொழி வட வட சொல்லிலே அந்த பெருமாளுக்கு பேர் தீப பிரகாசர் என்பதை தான் தமிழ்படுத்தி விளக்கொளி எம்பெருமாள் என்று சொல்லுகிறோம். பச்சைமாமலை போல மரகதத்தை போல இருக்கக்கூடியவனே, வெக்காவில் இருக்கக்கூடிய திருமகள் கேள்வனே, பாடக் கேட்டு இந்த பாடு இந்த கிளியானது உன்னுடைய பாசுரங்களை எல்லாம் பாடி உன்னை பற்றி அவள் சொல்லிக் கொடுத்ததனாலே இப்போது பிரயோஜனம் பெற்றேன். அவள் பாடாமல் இருக்கிற போது இது பாடுகிறது, அதற்கு ஒரு அஞ்சலியும் செய்து தாயாகி நான் நமஸ்காரம் பண்ணுகிறேன் எந்த கிளிக்கு அப்படின்னு கிளிய பெருமாளை பத்தி பேசினதுனால அந்த தாய் நமஸ்காரம் செஞ்சதான பாசுரம். சொல்லெடுத்து தன் கிளியை சொல்லே என்று துணைமுலை மேல் துளி சோர சோர்கின்றாளே என்று முதல் பாட்டுக்கு சொன்னது. இப்போ அவளால் அந்த நாமங்களை சொல்ல முடியல, ஆனா அந்த கிளி சொல்லுது. அதனால உன்னை வளர்த்ததனால் நான் பயன்பெற்றேன் என்று அந்த கிளியை கைகூப்பி வணங்கினாலாம் திருத்தாயார் என்று சொல்லுகிறார். முளைக்கதிர் என்றும் குடியுள் குறுங்குடியுள் முகில்னா மூவுலக மூவுலகிற்கு அப்பால் முதலாய் நின்ற அளப்பரி ஆறாமுது என்றும், அரங்கமே அந்தணன் என்றும், அந்தணர்தம் சிந்தையான் என்றும், விளக்கொளி என்பது திருக்கண்காவினுடைய மரகதம் என்றும், வெக்காவில் திருமால் என்றும், இவையெல்லாம் இவள் கற்பித்து கொடுத்த பாடங்கள், பெருமாளை பற்றி சொல்லிக் கொடுத்தது. முளைக்கதிர் என்பதற்கு சிற்றம் சிறு காலை உதிக்கின்ற சூரியனைப் போல அப்படின்னு சொல்றார். அப்படி சிற்றஞ்சிறு காலை சூரியனை போல அனுபவிக்கக்கூடிய திவ்ய மங்கள விக்கிரகத்தை உடையவனே, தன்னை விஷயாந்திரங்களிலிருந்து மீட்டு அவன் பக்க ருசி காண்பித்ததனால் அந்த வடிவை காட்டியதனால அதனையே கிளிக்கு முந்துர சொல்லுகிறாள். முளைக்கதிர் என்பதை முளைக்கின்ற கதிர் என்றும் முளைத்தலை உடைய கதிர் என்றும் பொருள் கொள்ளலாம். முளை என்பது முகன் முகநிலை தொழிற்பெயராகும். குறுங்குடியுள் மிகில் என்றால் அது வடிவை பிரகாசித்து சாஸ்திர முகத்தால் தான் அதை அறிய, சாஸ்திர முகத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் அல்லவா அதை அறிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கும்போது மேகம் வந்து மழை பெய்துவிட்டு போய்விடும். ஆனால் திருக்குடி திருக்குறுங்குடியில் நின்றதென்றால் உலகமெல்லாம் ரட்சிக்கப்படும்படி ஒரு கால் தோன்றுட்டு வருஷித்து விட்டு போகாமல் அங்கேயே சாஸ்வதமாக நிற்கிற மேகம் என்பதுதான் உள்முகில் எனப்பட்டது. வெறும் முகில்னா மழை பெஞ்ச உடனே கரைஞ்சு போயிடும். ஆனால் உள்முகில்னா சாஸ்வதமாக அங்கேயே இருந்து மழை தொடர்ந்து கருணை மழை பெய்யக்கூடியது. திருக்குறுங்குடியில் வந்து நின்றருளின பெருமாளை பற்றி சொல்வது மூவா மூலகம்னா பரமபதத்தில் நின்றும் திருக்குறுங்குடியிலே நின்றும் மனதிற்குள் நின்றும் என்று மூன்று இடங்களிலும் நின்று கொண்டு அருள் பாலிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்கிறார். அரங்கமே அந்தனைன்னா அமுத கடல் நின்றும் ஒரு குமிழி புறப்பட்டு ஒரு தடாகத்திலே வந்து தேங்கினா போல திருவரங்கத்தில் இருக்க பெரிய கோயிலில் வந்து திருக்க திருக்கனும் வளர்ந்திருக்கிறார் பெருமாள். அந்தணன் என்பது பரிசுத்தமானவர்கள். பரிசுத்தமானவர்களுக்கு தன்னுடைய வடி அழகை காட்டி அகங்காரமும் விஷயாந்திரத்தில் இருக்கக்கூடிய அசூத்தியையும் போக்கவல்ல சக்தி உடையவன் என்று பொருள். ஸ்ரீரங்கத்து ஆழ்வாரை மதுரகவி ஆழ்வாரை தவிர மற்ற பதினோரு ஆழ்வார்களும் பாடியிருக்கிறார்கள் ஸ்ரீரங்க திவ்யதேசம். அந்தணர்தம் சிந்தையான் என்றால் நின்று தெந்தை ஊரகத்திருந்தெந்தை பாடகத்து அன்று வெக்காவினை கிடந்தது எண்ணிலாத முன்னெல்லாம் என்று நான் பிறந்திலேன் பிறந்தபின் மறந்திலேன் நின்றது இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுகளே நெஞ்சுக்குள்ளே என்றபடி பரிசுத்தருடைய இருதயத்திலேயே நித்தியவாசம் பண்ணக்கூடிய பெருமானுக்கு பரமபதத்திலும் திருப்பார்கடலிலும் கோயில் திருமாலை பெருமாள் கோயில் முதலான உகந்தருக்கு எல்லா இடங்களிலும் இருப்பதை காட்டிலும் மெய்யடிகார்களுடைய இருதயத்தில் இருப்பதுதான் அவனுக்கு மிகவும் பிடித்தது என்று தன்னுடைய நெஞ்சிற்குள் வந்து பெருமாளை பற்றி பேசுகிறார். விளக்கின் ஒளியானது எப்படி வெளிச்சத்தை உண்டாக்கி வெளியில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் விளங்கச் செய்யுமோ அப்படி சொரூபம், ஜீவாத்ம சொரூபம், உபய சொரூபம், விரோதி சொரூபம் என்ற அர்த்த பஞ்சகத்தையும் நமக்கு விளக்கி அருளக்கூடிய சொரூபமாக விளக்கொளி பெருமாள் இருக்கிறான் என்று சொல்கிறார். திருத்தென்காவில் மரகதத்தை என்றால் இந்த இடத்துல பெரியவாச்சான் பிள்ளை பேசும்போது சொல்லுகிறார், அருமனை வனானனை என்னுமா போலே திருக்கண்டாவில் மரகதம் என்கிறார். இன்ன தீவிலே பட்ட ஆணை என்றால் விலட்சணமாயிருக்குமா போலே திருத்தென்காவில் கண் வளர்ந்தருளுடைய வடிவென்றால் விலட்சணமாய் இருக்கிறபடி பச்சைமாமலை போல் மேனி என்ற வடிவுடையவன் வடதேசத்தினின்றும் பெருமாளை அனுபவிக்க வருமவர்கள் இளைத்து விழுந்த விடத்திலே அவர்களை எதிர்கொண்டு அனுபவிக்க கிடக்கிற இடை என்று திருவெண்காவை பற்றி வெகு தூரத்திலிருந்து வருகிறவனுக்கு காட்சி தரக்கூடியதற்காகவே படுத்திருக்கிறான். வெஃகாவில் திருமாலை வில்லறுத்தது மெல்லிய தோள் தோய்ந்தான் என்றும், வெஃகாவில் துயிலமர்ந்த வேந்தே என்றும், பிராட்டியை திருமணம் புணர்ந்த மனக்கோலத்தோடே இருக்கக்கூடிய இடமாக இருப்பது திருவெக்கா, அங்கே திருக்கண் வளர்ந்தருளிருக்கிறான் என்று சொல்லுகிறார். ஆக இப்படிப்பட்ட திருநாமங்களை எல்லாம் அந்த கிளிக்கு பாடின அளவிலே ஆனந்தமாக கேட்க கேட்பதனாலேயே என் மகளுக்கு கிளிப்பிள்ளாய் உன்னை வளர்த்த பிரயோஜனத்தை பெற்றேன். ஆபத்துக்கு உதவும் என்று பெயர் பெற்ற அவன் ஆபத்தை விளைவித்து போனான். அந்த நிலைமையில் நீ எனக்கு உதவினாய் என்று கிளியை பார்த்து சொல்கிறான். யார் ஆபத்தை போக்குவான்னு நம்பணும்னா அவன் பிரிஞ்சு போனதுனால அதே ஆபத்தாயிடுத்து அவனுக்கு. ஆனால் அவனை பற்றி பேசக்கூடிய உன்னை வளர்த்ததுனாலே, நீ அவனை பற்றிய பெண் காதலை பேசுனதுனால அவள் தெளிவு பெறுவதற்கு ஒரு உறுதுணையாக இருந்தாய். எனவே உன்னை நான் வணங்குகிறேன் என்று தலைவி வளர்த்த கிளியானது பெருமாளுடைய பெயரை பற்றியெல்லாம் பேசுவதாக சொல்லி அதற்காக கிளிக்கு ஒரு வந்தனத்தை சொல்லுகிறாள் அந்த நற்தாய் என்கிற பாசுரத்தை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். முளைக்கதிரை குறுங்குடியுள் முகிலை மூவா மூவுலகம் கடந்த பால் கடந்த பால் கடந்து அப்பால் முதலாய் நின்ற அளப்பரிய ஆராவமுதை அரங்கமேய அந்தணனை அந்தணர்தம் சிந்தையுல சிந்தையானை விளக்கொளியை மரகதத்தை திருத்தன்காவில் வெஃகாவில் திருமாலை பாடக் கேட்டு வளர்த்ததனால் பயன்பற்றேன் வருக வடக்கிளியை கைகூப்பி வாங்கினாலே வங்கினாலே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமியத்த சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வாத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.